அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக இந்த சஷ்டிகா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ராலாக பண்ணி டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட் என்னோட விளக்கங்களை தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன் ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி அஸ்ட்ரோ நேமாலஜி ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். சஷ்டிகா என்ற பெயருக்கான இருபத்தஞ்சி வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அப்பாவில் தாத்தாவுக்கு ரெண்டு தாரம் இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து சாமியாடி குடும்பமாக இருக்கும். மூணாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கங்கள் அனுபவிக்க தடைகள் இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட்டு, இளம் வயதிலேயே அப்பா அப்பாவை இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இல்லைன்னா அவருக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை வாட்டிக்கிட்டே இருக்கும். ஆறாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கிடவே மாட்டீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, வாலிப வயசில் காதலும் உண்டு, அந்த காதலால் ஃபெயிலியரும் உண்டு. எட்டாவது பாயிண்ட்டு, அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட்டு, ஆண் குழந்தை நினச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நமக்கு கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சரை நினச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். பத்தாவது பாயிண்ட்டு, ஒரு குழந்தை உங்களுக்கு அபாசனோ அல்லது ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பதினோராவது பாயிண்ட்டு, மைண்ட் டெப்ரெஷன் உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட்டு, ஆன்மீக சுற்றுலா, புனித பயணம், யாத்திரைகள்லாம் அடிக்கடி போவீங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, சொந்த வீடு யோகம் உண்டு. பதினாலாவது பாயிண்ட்டு, கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, மாமியார் வந்து முன்கோபியாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அவங்களுக்கு பொறுமை நிதானம் இருக்காது. பதினாறாவது பாயிண்ட்டு, மாமியாரோட மாமியாரால் மன வருத்தங்கள் உங்களுக்கு இருக்கும், கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பதினேழாவது பாயிண்ட்டு, ஒரு தாய்மாமா வந்து அற்ப ஆயுளில் இறந்துருப்பார் உங்களுக்கு. பதினெட்டாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் மனசு தடுமாற்றம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. இருபதாவது பாயிண்ட்டு, வாய் பேச்சால் பிரச்சனைகள் சந்திச்சிருவீங்க. நீங்கள் நல்லதே சொன்னாலும் பொல்லாப்பாயிரும். இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, மனசு போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும் எப்போதும். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, கடன் பிரச்சனை உண்டு. இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக இருக்கும். இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, செய்வன பிரச்சனை இருக்குதுங்க உங்கள் குடும்பத்து மேலே. இதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி நிரூபித்து காட்ட முடியும். ஏன்னா இது கலிகாலம், நான் சாதாரணமாக செய்வேன் அப்படின்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க. இதுக்குண்டான சிம்டம்ஸ் வந்து உங்களுக்கு, உங்கள் அப்பா அம்மாவுக்கு, உங்கள் மூணு பேத்துக்கும் கால் யாருக்கா ஒருத்தங்களுக்கு நான் சொல்கிற சிம்டம்ஸு ஒன்றோ பலவோ இருக்கலாம். கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலில் அடிபடுறது, கால் வளர்ச்சிகள் இருக்கும், கொஞ்சம் தூரம் நடந்து போனாலே காலில் அடிபடும். அதே மாதிரி காலில் சின்ன புண்ணு வந்தாலும் ஆறாதுங்க, நீண்ட நாள் நீண்ட வருஷமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது, எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து ஏதாவது ஒரு மன விரக்தி இருக்கும், எனக்கு வாழ்க்கையில் வரைக்கும் எதுவுமே பிடிச்ச மாதிரி அமையலை அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டு இருக்கும். கட்டாயம் இதுதாங்க சேவனைக்கு உண்டான சிம்டம்ஸு. இது கட்டாயம் நிவர்த்தி செய்யணும். ஒரு நம்பிக்கையானவங்க யாராவது நிவ இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு தாராளமாக நிவர்த்தி பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. மூணே மாதத்தில் அனுபவ ரீதியான மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. கட்டாயம் இந்த சேவனைக்கு நான் நிவர்த்தி செய்யணும். அப்படின்னா தான் உங்கள் குடும்பத்தால் முன்னேற முடியும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அல்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் சஷ்டிகா என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு இருபத்தஞ்சி பலன்கள் சொல்கிறேன், ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாக அவ்வளோ துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.